வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்கும் பல விஷயங்கள் அதன் அசல் நோக்கம் என்னவென்று தெரியாமல் வெறும் சடங்குகளாக மாறிவிட்டன. இப்படி தான் ஒரு சடங்கு. அந்த சடங்கு என்னென்னா, ஜென் ஹிமாலயன்ஸில் இருப்பாங்களே ஜென், அப்புறம் சைனா பக்கம் இருக்கிற மாதிரி இந்த புத்தர்கள்லாம் இருக்காங்களே, அவங்க வந்து ப்ரேயர் பண்ணுற இடம் இருக்குல்ல, அங்கே வந்து ஒரு வயசான துறவி என்ன பண்ணியிருக்காரு, ஒரு குட்டி பூனையை கூட்டிட்டு வர்றாரு. அந்த துறவி தான் அந்த மடத்தோட தலைவர். குட்டி பூனையை கூட்டிகிட்டு வரும்போது இவர் ப்ரேயர் பண்ணுற நேரம் பார்த்து அந்த பூனை கத்திக்கிட்டே இருந்திருக்கு. பூனைங்கிறது எப்பவும் கத்த தானே செய்யும். இவங்க ப்ரேயர் பண்ணும்போது மட்டும் அது அவங்கள வந்து ரொம்ப அந்த சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்திருக்கு. ஏன்னா அப்போ அமைதியாக இருக்கும்போது இந்த வயசான துறவி என்ன பண்ணிட்டாரு, பூனையை கொண்டு சவுண்டு கேட்காத இடத்துல, அங்கேருந்து கத்தினா அங்கே சவுண்டு கேட்கக்கூடாது, அந்த மாதிரி இடத்துல கட்டி போட்டுவான்னு இந்த துறவியை உத்தரவிடுறாரு. அப்புறம் அவர் கீழே உள்ளவங்களும் அந்த பூனையை அங்கே கொண்டு கட்டி வச்சிடுறாங்க. இது வந்து வழக்கமாக நடந்துக்கிட்டே இருக்குது பல வருஷமாக. அந்த வயசான துறவி இறந்துடுறாரு. யாருன்னா தலைமை துறவி, பூனையை கூட்டிகிட்டு வந்தவர் இறந்துடுறாரு. இறந்தது பார்த்தா கொஞ்ச நாள் கழித்து இந்த பூனை இறந்துடுது. இவன் கீழே இருந்த துறவி மாதிரிலாம் என்ன பண்ணுதாங்க, அதே தான் ஃபாலோ பண்ணணுங்கிறதுக்காக மறுபடியும் ஒரு பூனையை பிடிச்சிட்டு வந்து கட்டி வைக்கிறாங்க. கட்டி வச்சுட்டு ப்ரேயர் பண்ணும்போது தூரமாக கொண்டு கட்டி வைக்கிறாங்க. இப்படியே பண்ணி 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 இப்போவும் அந்த பூனை வந்து அதே மாதிரி துன்புறுத்தப்பட்டுக்கிட்டே இருக்குது. அந்த பூனை சும்மா கிடந்துன்னு சொல்லி இவர் எடுத்துகிட்டு வந்தார். இப்போ என்னடானா இது ஒரு சடங்காகவே மாறி போயிட்டு ப்ரேயர் பண்ணும்போது பூனையை வந்து தள்ளி கட்டி வைக்கணுன்ட்டு. இப்படி தான் நம்ம நிறைய பேர் அந்த சடங்குகள் எதுக்கு வந்ததுன்னே தெரியாமல் அதை இன்னும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதை உண்மை என்னன்னு தெரிஞ்சு அதை கண்டிப்பாக நம்ம கட்டுப்படுத்தணும்.